வணக்கம் நண்பா. அவன் ஒரு பொறுப்பான இளைஞன். சிறுவயதிலேயே தந்தையை இழந்து மிகவும் வறுமையில் வாடும் ஒரு குடும்பத்தில் பிறந்தவன். தினமும் கல்லூரியை முடித்துவிட்டு தன் வீட்டுக்கு அருகிலுள்ள ஒரு பூங்காவில் தன் தாய் செய்து தரும் நொறுக்கு தீனிகளை விற்பது அவனது வழக்கம். ஆனால் அதில் ஒரு பிரச்சனையும் இருந்தது. என்னதான் அவனது தாய் பல வகையான சுவைமிக்க நொறுக்கு தீனிகளை செய்து கொடுத்தாலும் அதை மக்களிடம் விற்க அவனுக்கு தெரியவில்லை. அதற்கு காரணமாக இருந்தது அவனது கூச்ச சுபாவம். அந்த நொறுக்கு தீனிகளை விற்க ஒருவரிடம் அவன் சென்றாலே அவனது மனம் பதற ஆரம்பித்து விடும். அதனுள் இதை இவர் வாங்குவாரா மாட்டாரா, வேண்டாம் போ என நம்மை அவமானப்படுத்தி விட்டால் என்ன செய்வது, நமது நண்பர்களெல்லாம் கார் பைக் என வாகனங்களில் ஊரை சுற்றி கொண்டிருக்க நாம் இங்கே நொறுக்கு தீனிகளை விற்கிறோமே, நம்மை மக்கள் கேவலமாக நினைத்து விடுவார்களே, அவமானப்படுத்தி விடுவார்களே போன்ற எண்ணங்கள் தோன்றி அவனது மனம் பதற ஆரம்பித்து விடும். வாயிலிருந்து வார்த்தைகள் வெளியே வராமல் தடுமாறும். அதனால் அந்த இளைஞன் பெரும் மன அழுத்தத்துக்கு ஆளானான். தனது இயலாமையால் தன் குடும்பம் கஷ்டப்படுகிறதே என்ற மனவேதனை அவனை தொடர்ந்து ஆட்கொண்டிருந்தது. இப்படி ஒரு நாள் தனது பொருட்களை விற்க அப்பூங்காவில் அமர்ந்திருந்த ஒரு முதியவரை அணுகினான் அவ்விளைஞன். அவரை நெருங்கியவுடனேயே அவனது மனதை கூச்சமும் பதற்றமும் ஆட்கொண்டு விட்டது. அவரை நோக்கி ஐயா என கூறினான். அம்முதியவர் திரும்பி பார்த்தார். ஆனால் அவ்விளைஞனது வாயிலிருந்து வார்த்தைகள் வராமல் தடுமாறின. அவனது பதற்றத்தை புரிந்து கொண்ட அம்முதியவர் அவனை அழைத்து தன் முன்னால் அமர வைத்து, தம்பி, ஏன் இப்படி கூனி குறுகியவனாக என்னிடம் பேசுகிறாய்? நான் என்ன அத்தனை கொடூரமானவனாகவா உனது கண்களுக்கு தெரிகிறேன் என சிரித்து கொண்டே கேட்டார். அதற்கு அந்த இளைஞனோ, இல்லை ஐயா, எனக்கு மக்களோடு சரியாக பேசி பழக தெரியாது. என் பொருட்களில் எதையாவது வாங்கிக் கொள்கிறீர்களா என அப்பாவியாக கேட்டான். அவன் பேசும் போதே அவனது மனநிலையை புரிந்து கொண்ட அம்முதியவர், நிச்சயம் வாங்கிக் கொள்கிறேன், ஆனால் அதற்கு முன்னர் என்னோடு அக்குளக்கரை வரை வருகிறாயா என அப்பூங்காவின் நடுவில் இருந்த ஒரு குளத்தை காட்டி கேட்டார். சரி, வருகிறேன் என்றான் அவ்விளைஞன். அவ்விருவரும் அந்த குளக்கரைக்கு சென்றார்கள். அப்போது அம்முதியவரோ, இக்குளத்தை பார்த்தால் உனக்கு என்ன தோன்றுகிறது என கேட்டார். அதற்கு அவ்விளைஞனோ, இது பார்ப்பதற்கே அழகாகவும் தெளிவாகவும் உள்ளது. இதை பார்க்கும் போதே எனது மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வருகிறது என்றான். அதை கேட்ட அம்முதியவர் தன் அருகிலிருந்த ஒரு பெரிய கல்லை தூக்கி அக்குளத்தினுள்ளே போட்டார். கல் விழுந்த இடத்தில் அக்குளத்தின் அடியிலிருந்த சேறுகளெல்லாம் தண்ணீரோடு கலந்து மேலே வர ஆரம்பித்தன. அதனால் அத்தண்ணீர் தனது தெளிவை இழந்து அழுக்கு நிறைந்த சேற்று நீராக மாறியது. அப்போது அம்முதியவர் அவ்விளைஞனை பார்த்து, இப்போது இக்கல் விழுந்த இடத்தில் நீ எதை காண்கிறாய் என கேட்டார். அதற்கு அவ்விளைஞனோ, அங்கு வெறுமனே சேறும் அழுக்கும் நிறைந்த நீரையே நான் காண்கிறேன். இப்போது இந்நீரை பார்க்கும் போது என் மனதில் வெறுப்பே தோன்றுகிறது என்றான். அதற்கு அம்முதியவரோ, மகனே, இந்நீரை போன்றதே நமது மனமும். அது என்று தெளிவானதாக இருக்கிறதோ அப்போது நம்மை சுற்றியுள்ளவர்கள் அத்தெளிவை உணர்ந்து கொள்வார்கள். நம் மனதின் பக்கம் ஈர்க்கப்படுவார்கள். நம்மோடு பேசி பழக விரும்புவார்கள். ஆனால் என்று நீ கூச்சம் என்ற ஒரு பெருங்கல்லை அம்மனதினுள் போடுகிறாயோ அப்போது அம்மனம் குழம்ப ஆரம்பிக்கும். தேவையில்லாத எண்ணங்களும் பயமும் அழுக்குகளும் அதை சூழ ஆரம்பிக்கும். அந்த எதிர்மறையான எண்ணங்கள் உன் மனதை அந்த அழுக்கான நீரை போல மாற்றிவிடும். அதன் பிறகு உன்னை பார்க்கும் மனிதர்களது கண்களுக்கு நீ ஒரு கவர்ச்சியற்றவனாகவே தெரிவாய். அவர்கள் உன்னை வெறுத்து உன்னிடமிருந்து விலகி விடுவார்கள். மக்கள் உன்னை விரும்பாவிட்டால் உன் பொருட்களை எவ்வாறு அவர்களிடம் விற்க முடியும்? உனக்கான வாய்ப்புகளை எவ்வாறு நீ அவர்களிடமிருந்து வாங்கிக் கொள்ள முடியும்? எனவே உனது கூச்ச சுபாவம் உன்னை முடக்கி போட என்றும் அனுமதிக்காதே. அப்படி கூச்சமும் பதற்றமும் உன்னை மீறி உன் மனதை ஆக்கிரமித்து விட்டால் வேறு எதையும் பற்றி சிந்திக்காமல், தேவையற்ற எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதுக்குள் அனுமதிக்காமல் அதை அப்படியே அமைதியாக விடு. பொறுமையாக உன் மூச்சை இழுத்து விடு. சில நிமிடங்களில் உனது கூச்சத்தாலும் பதற்றத்தாலும் கலங்கிய உன் மனம் மீண்டும் அமைதியடைந்து தெளிவாகும். அதன் பிறகு மக்களோடு புழங்கத் தொடங்கு என அன்போடு கூறினார் அம்முதியவர்.